வணக்கம், இது தி டீப் டைவ். உங்ககிட்ட இருக்கிற மூலங்கள்ல இருந்து ஆழமான புரிதல்களை வெளிக்கொண்டு வர்றது தான் எங்க நோக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இருபதாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான சிந்தனையாளர்கள்ல ஒருத்தர், ஜே கிருஷ்ணமூர்த்தி. அவரோட தனிப்பட்ட நாட்குறிப்புகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா, அவரோட பேச்சுகள், உரையாடல்கள் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இந்த நாட்குறிப்புகள், குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சுல எழுதின இந்த பகுதிகள் வந்து அவரோட உள் உலகத்துக்கு ஒரு ஜன்னல் மாதிரி.
ஹம் அந்த சிந்தனைகள் எங்கிருந்து வந்துச்சுன்னு பாக்கறதுக்கு இது உதவும்னு நினைக்கிறேன். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரங்களை வச்சு இதை இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் தன்னை எப்பவுமே அவன் அப்படின்னு ஒரு மூன்றாம் நபர் மாதிரி தான் குறிப்பிடுறாரு.
ஓ, அப்படியா? ஏன் அப்படி?
அது வந்து ஒரு மாதிரி புறநிலையா அப்ஜெக்டிவா பார்க்கறதுக்கு உதவியா இருந்திருக்கலாம். இன்னொன்னு, அவர் எங்க தங்கியிருந்தாருன்னு பெருசா எழுதவே இல்லை. ஆனா மனசுல பதிஞ்ச இயற்கை காட்சிகளை ரொம்ப துல்லியமா விவரிக்கிறாரு. கலிபோர்னியாவுல இருந்தப்ப மட்டும் கொஞ்சம் சுற்றுப்புறத்தை பத்தி சொல்லியிருக்காரு.
அப்போ இயற்கை மேல அவருக்கு இருந்தது வெறும் ரசனை மட்டும் இல்ல, அது அவரோட தத்துவத்தோட ஒரு முக்கியமான அங்கம்னு சொல்லலாமா?
நிச்சயமா, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் இயற்கையை எப்படி பார்க்கறாரு, அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறாருங்கிறது அவரோட போதனைகளுக்கு அடித்தளமா இருக்குன்னு இந்த டைரி குறிப்புகள் காட்டுது. சும்மா வர்ணனை மாதிரி தோணினாலும் அதுக்குள்ள ஆழமான அர்த்தங்கள் இருக்கு.
சரி, அப்போ அவரோட முக்கியமான கருத்துக்கள் தியானம், பிரக்ஞை, அன்பு, சுதந்திரம், இதையெல்லாம் இயற்கையோட அவருக்கு இருந்த அந்த உறவோட சேர்த்து அவரோட வார்த்தைகள்ல இருந்தே பார்க்கலாம். வாங்க, கிருஷ்ணமூர்த்தியோட அந்த நாட்குறிப்பு உலகத்துக்குள்ள நாமளும் நுழைஞ்சு பார்ப்போம். முதல்ல இயற்கைக்கும் அவருக்கும் இருந்த அந்த உறவுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம்.
மரங்களுக்கும் நதி மலைகளுக்கும் தனக்கும் நடுவுல எந்த வேறுபாடும் சுவரும் இல்லைன்னு அவர் உணர்றதா எழுதுறாரு. செப்டம்பர் செவன்டி த்ரீல பிராக்வுட் பார்க்ல ஒரு தோப்புக்குள்ள போனப்போ கிடைச்ச அமைதி, அந்த பெரிய ரெட்வுட் மரங்களோட நிசப்தம், அமெரிக்க பழங்குடியினர் கூட அத மௌனமான வேலு சொன்னதா சொல்றாரு. அங்க மூச்சு விடுறது கூட அந்த அமைதியை கெடுக்கிற மாதிரி இருந்துச்சாம்.
ஆமா, அந்த அனுபவத்தோட தாக்கம் அடுத்தடுத்த பதிவுகள்லயும் தெரியுது. சுவிட்சர்லாந்து பனிமலை, உருகி ஓடுற ஓட சத்தம், தனியா நிக்கிற பைன் மரம், இதெல்லாம் மனக்கண்ணுல பாக்குறதா சொல்றாரு. இது வெறும் கற்பனை இல்ல. இந்த இயற்கை கொடுக்கற அமைதி வந்து மியூசியம் சர்ச்ல கிடைக்கிற அமைதியை விட வேற மாதிரி இருக்குங்கிறாரு. காலம், இடம் எல்லாத்தையும் கடந்த ஒரு நிசப்தம் அது.
இது தியானம் பத்தின அவரோட புரிதலோட எங்கேயோ இணையுது போல.
கண்டிப்பா, அது பத்தி அப்புறம் பார்க்கலாம்.
கலிபோர்னியா பள்ளத்தாக்கு பத்தின குறிப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆரஞ்சு மர வாசனை, கரடி, ராட்டில் ஸ்னேக், மான், அதோட ஒரு பாப்கேட், அதாவது லிங்க்ஸ், அந்த பூனை மாதிரி இருக்கிற விலங்க அதுக்கு தெரியாம பயமுறுத்தாம கிட்டத்தட்ட ஒரு மைல் தூரம் பின்தொடர்ந்தாராம். இது சும்மா பாக்குறது இல்ல, அதுங்களோட ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுற மாதிரி தெரியுது.
அதே நேரம் இயற்கையோட மென்மை மட்டும் இல்ல, அதோட இன்னொரு பக்கமான ஆபத்தையும் அவர் உணர்ந்திருக்காரு. புலி நடமாடுற காட்டுல திடீர்னு வர்ற அந்த அசாதாரண அமைதி, அப்புறம் மெதுவா பூச்சி பறவை சத்தம் திரும்ப வர்றது, இதையெல்லாம் சொல்றாரு.
மனுஷங்க வேட்டையாடுறதால காடுகள் தன்னோட மென்மையை இழந்துடுச்சுன்னு வருத்தப்படுறாரு. அதாவது இயற்கையை அதோட முழுமையில பாக்குறாரு. அழகு, அமைதி, ஆபத்துன்னு எல்லாமே.
அக்டோபர் எழுபத்தி மூணுல அந்த பெரிய சீக்வோயா மரங்கள் பத்தி மறுபடியும் எழுதுறாரு. பல நூறு வருஷமா நிக்கிற மரங்கள், காலம் தொடாத மாதிரி. அதோட கம்பீரம், அமைதி. அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தப்போ ஒரு மாதிரி அழியாமைய உணர்ந்ததா சொல்றாரு. அங்க அணில், நீல ஜே பறவைகள் கூடலாம் நட்பு பாராட்டினதை சொல்றாரு. இது ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவல் அனுபவம் மாதிரி இருக்கு.
இங்க தான் முக்கியமான பாயிண்ட் வருது. இயற்கையை இவ்வளவு கூர்மையா கவனிக்கிறதும் நேசிக்கிறதும் சும்மா கவிதைக்காக இல்ல. இது அவரோட முக்கியமான தத்துவங்களோட நேரடியா பணஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஏப்ரல்ல சொல்றாரு பாருங்க, இயற்கையோட உறவை இழந்தா நாம மனிதாபிமானத்தோட தொடர்பையும் இழந்துடுறோம்னு. அப்போ அவரோட போதனைகளுக்கு ஊற்றுக்கண்ணே இந்த இயற்கை அனுபவங்கள் தாங்கிறது நல்லா தெரியுது.
சரி, இந்த இயற்கை கவனிப்புல இருந்து அவர் தியானத்தை எப்படி பாக்குறாருன்னு வரும். ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? பொதுவா தியானம்னா ஒரு மாதிரி உட்கார்ந்து எதையோ செய்ய முயற்சி பண்றதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இத வேற மாதிரி சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுதான் இங்கே முக்கியம். நாம பிளான் பண்ணி ஒரு முறையை ஃபாலோ பண்ணி செய்யற தியானம் உண்மையான தியானம் இல்லைன்னு தெளிவா சொல்றாரு. தியானம் வந்து அதுவா நடக்கணும், நாம கூப்பிடவோ பிராக்டிஸ் பண்ணவோ முடியாதுங்கிறது அவரோட கருத்து. முயற்சி இருந்தா அங்க தியானம் இல்ல.
முயற்சி இல்லனா அப்புறம் என்ன செய்யறது? சும்மா இருந்தா போதுமா?
அவர் சொல்றது, நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்றீங்கன்றதுல முழு கவனத்தோட இருக்கிறது, அவேர்னஸ் தான் முக்கியம். இந்த பார்வை எப்படி இருக்கணும்னா, எந்த விதமான பரிசு, தண்டனை, எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம சும்மா பார்க்கறது, கேட்கறது. இந்த பார்வையும் கேட்டலும் தான் உண்மையான செயல். அதுதான் செயலோட முழு திறமைங்கிறாரு. சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்னு சொல்வாரே, அது இதுதான்.
இது கேக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா தோணுதே. நம்ம மனசு எப்பவுமே ஓடிட்டே இருக்கே.
உண்மைதான். ஆனா கிருஷ்ணமூர்த்தி தன்னோட அனுபவத்தையே சொல்றாரு. ரொம்ப தூரம் நடக்கும்போதோ இல்ல கூட்டம் நிறைஞ்ச தெருவுல நடக்கும்போது கூட மனசுல எந்த எண்ணமும் நுழையாம இருந்த தருணங்களை ஆச்சரியத்தோட பதிவு செய்யறாரு. இது ஒரு வெற்றிட மாதிரி இல்ல, முழுமையான விழிப்புணர்வு நிலை.
தியானத்தோட தன்மைய இன்னும் ஆழமா சொல்லும்போது, கார் ஓட்டிட்டு இருக்கும்போது கூட தியானம் இயல்பா வருதுன்னு சொல்றாரு. அப்புறம் தியானத்துல தியானம் செய்பவர்னு ஒருத்தர் இல்ல, அப்படி இருந்தா அது தியானமே இல்லன்றாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இது அவரோட முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. நான் தியானம் செய்யறேன்னு நினைக்கும் போது அங்க நான் தியானிப்பவர்னு ஒரு ஆள் இருக்காரு, தியானம்னு ஒரு செயல் இருக்கு. இந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும் அது உண்மையான தியானம் இல்லைங்கிறாரு. தியானம்ங்கிறது அந்த பிரிவினை இல்லாத ஒரு நிலை. இதை நாம அப்புறமா பார்வையாளன் பார்க்கப்படுவன்கிற கருத்தோட சேர்த்து பார்க்கலாம்.
ஓகே, மௌனத்தை பத்தியும் அவர் பேசுறாரு. சும்மா சத்தம் இல்லாம இருக்கிறது மௌனம் இல்லங்கிற மாதிரி.
ஆமா, பலவிதமான மௌனங்கள் இருக்கிறதா சொல்றாரு. மலைகளோட மௌனம், நீல வானத்துல மேகங்களுக்கு நடுவுல இருக்கிற மௌனம், ஒரு எண்ணத்துக்கும் அடுத்த எண்ணத்துக்கும் இடையில வர்ற அந்த சின்ன கேப்ல இருக்கிற காலமற்ற மௌனம்னு விவரிக்கிறாரு. ஆனா சத்தம் நின்னதுக்கு அப்புறம் வர்ற மௌனம் உண்மையான மௌனம் இல்லைங்கிறாரு. அது சத்தத்தோட ரியாக்ஷன் தான். அதே மாதிரி எண்ணத்தால கட்டுப்படுத்தி நாமளே உருவாக்குற செயற்கையான மௌனம் வந்து ஒரு விதமான ஆன்மீக மரணம்னு எச்சரிக்கிறாரு. உண்மையான மௌனம்னா அதுல எண்ணமும் இருக்காது, முயற்சியும் இருக்காது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு செப்டம்பர்ல ஒரு விசித்திரமான அனுபவத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. ஒரு ராத்திரி நெருப்பு பந்து மாதிரி ஒண்ணு தன் தலைக்கு நடுவுல வைக்கிற மாதிரி உணர்ந்ததாகவும், அத தனக்கு நடக்காத மாதிரி வேற யாருக்கும் நடக்கிற மாதிரி பார்த்ததாவும் சொல்றாரு. இது மனசோட பிரமை இல்லைன்னு சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில இதுவும் அந்த கவனிக்கிறதோட ஒரு பகுதி தான். அந்த அனுபவத்துல அவர் தன்னை அதோட ஐடென்டிஃபை பண்ணிக்கல. நான் இதை அனுபவிக்கிறேன்னு நினைக்காம அந்த நிகழ்வு அப்படியே எந்த விருப்பு வெறுப்பும் பயமும் இல்லாம கவனிச்சிருக்காரு. இதுவும் அந்த பார்வையாளன் இல்லாத கவனித்தலுக்கு ஒரு உதாரணமா இருக்கலாம்.
சரி, இந்த கவனித்தல் பிரக்ஞை, இதுல இருந்து அவரோட சிந்தனை எப்படிப்பட்டது, நானுங்கிற கருத்து எப்படி உருவாகுதுங்கிற ஆய்வுக்கு வருவோம். பிரக்ஞை பத்தி பேசும்போது பிரக்ஞங்கிறது அதோட உள்ளடக்கமேங்கிறாரு. இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ரொம்ப முக்கியமான கருத்து. அதாவது நம்ம பிரக்ஞை, நம்ம உணர்வு நிலைங்கிறது தனியா காலியா இருக்கிறது இல்ல. அதுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள், நம்பிக்கைகள், பயம், ஆசை, நினைவுகள், அறிவு, இது எல்லாம் சேர்ந்தது தான் பிரக்ஞை. உள்ள இருக்கிறத எடுத்துட்டா பிரக்ஞைன்னு தனியா ஒண்ணு இல்ல, ரெண்டும் ஒண்ணுதாங்கிறாரு. நம்ம கலாச்சாரம், வளர்ப்பு, படிப்பு, அனுபவங்கள் இதெல்லாம் தான் அந்த உள்ளடக்கத்தை உருவாக்குது.
அப்போ நம்ம எண்ணம் வழியில் எங்கிருந்து வருது?
எண்ணங்கிறது கடந்த கால அனுபவங்கள், அறிவு, நினைவுகள், இதோட தொகுப்பு. இதெல்லாம் மூளையில சேமிக்கப்பட்டிருக்கு. இந்த சேமிப்புல இருந்து தான் எண்ணம் உருவாகுதுன்னு சொல்றாரு கிருஷ்ணமூர்த்தி. ஆனா பிரச்சனையே என்னன்னா, எண்ணம் வந்து அதோட இயல்பிலேயே முழுமையானது இல்ல, துண்டு துண்டானது, ஃப்ராக்மெண்ட்ரிங்கிறது தான்.
எண்ணம் துண்டு துண்டானதுன்னா?
அப்படின்னா எண்ணத்தால எப்பவுமே முழுமையா பார்க்க முடியாது. அது எப்பவுமே பிரிச்சு தான் பார்க்கும். உதாரணத்துக்கு, நான் வேற, நீங்க வேற, என் நாடு வேற, உங்க நாடு வேற, என் மதம் வேற, உங்க மதம் வேற, இப்படி பிரிச்சு பார்க்கறது எண்ணத்தோட இயல்பு. இந்த பிரிவினை தான் உலகத்துல இருக்கிற அத்தனை குழப்பத்துக்கும் சண்டைக்கும் வன்முறைக்கும் துன்பத்துக்கும் அடிப்படை காரணம் சொல்றார்.
அடேங்கப்பா, இது பெரிய குற்றச்சாட்டு மாதிரி இருக்கே. நாம யோசிக்கிறது தானே பெருமையா நினைக்கிறோம்.
கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில சிந்தனைங்கிறது ஒரு கருவி. அது சில வேலைகளுக்கு கணக்கு போடுறது, டெக்னாலஜிக்கு தேவைதான். ஆனா வாழ்க்கையோட உளவியல் சிக்கல்களுக்கு எண்ணம் தீர்வு தராது. அதுதான் சிக்கலையே உருவாக்குது. ஏன்னா மனரீதியா பார்க்கும்போது எண்ணம் பிரிவினையை உருவாக்குது. இங்கதான் அவர் திரும்ப திரும்ப சொல்ற அந்த முக்கியமான கருத்து வருது. பார்வையாளன் பார்க்கப்படுவதிலிருந்து வேறுபட்டவன் அல்ல.
நாம கோவத்தை கவனிக்கும் போது நான் கோபத்தை கவனிக்கிறேன்னு நினைக்கிறோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, அந்த கோபத்தை உணர்ற நான் என்பதும் அந்த கோபம்ங்கிற உணர்வும் வேற வேற இல்ல. ரெண்டுமே எண்ணத்தால உருவானது, ரெண்டும் ஒண்ணுதான். இந்த பிரிவினை, நான் வேற கோபம் வேற இருக்கிற வரைக்கும் கோபத்தை புரிஞ்சிக்கவோ அதிலிருந்து விடுபடவோ முடியாது. இந்த உண்மையை உள்ளுக்குள்ள உணரும் போதுதான் மனசுக்குள்ள ஒரு முழுமையான ஒழுங்கு பிறக்கும்னு சொல்றாரு.
அப்போ நான்னு நாம சொல்ற இந்த மையம் அதுவும் எண்ணத்தால உருவாக்கப்பட்டது தானா?
நினைவுகளால, நாம சேர்த்துக்கிட்ட அடையாளங்களால, என் பேரு, என் வேலை, என் குடும்பம், என் நம்பிக்கை, கட்டப்பட்ட ஒண்ணு. இது ரொம்ப மேலோட்டமானதுங்கிறாரு. இந்த நான் தனக்குன்னே ஒரு எல்லைய, ஒரு வெளிய உருவாக்கிக்கிட்டு அதுக்குள்ளே சிறைப்பட்டு கிடக்குது.
இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? ஒரு புது பிரக்ஞா, புது ஒழுக்கம் தேவைங்கிறாரு. ஆனா அது எப்படி வரும்?
அது பழைய பிரக்ஞால, அதாவது எண்ணத்தோட செயல்பாடுகளால வராதுங்கிறாரு. எண்ணத்தை வச்சே எண்ணத்துல இருந்து விடுபட முடியாது. எப்போ அந்த பார்வையாளன், அந்த நான் இல்லாம நடக்கிறது சும்மா கவனிக்கப்படுதோ, அப்போ உண்மையான மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இது அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, இது நேரடியா அனுபவிக்க வேண்டிய ஒண்ணு.
சரி, இது அன்பு, துக்கம், மரணம், சுதந்திரம் மாதிரி ஆழமான விஷயங்களோட எப்படி கனெக்ட் ஆகுது? அன்பு பத்தி பேசும்போது கூட அவர் வழக்கமான புரிதல்கள்ல இருந்து மாறுபடுறாரு.
நிச்சயமா. அன்புங்கிறது ஆசையோ இன்பமோ இல்லைங்கிறாரு. அது வெறும் புலனுணர்வை சார்ந்ததில்ல. பற்றுதல் அல்லது அணைப்பு, அட்டாச்மெண்ட்ங்கிறது அன்பே இல்ல, அது துக்கத்துக்கு தான் வழிவகுக்கும்னு சொல்றாரு. அன்பு எது இல்லைன்னு, what love is not, நாம மறுக்கும்போது தான் அன்புனா என்னன்னு புரியுங்கிறாரு. இது ஒரு மாதிரி நெகட்டிவ் அப்ரோச், வியா நெகட்டிவா.
அன்பும் மரணத்தை போல இறுதியானது, ஃபைனல்னு சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன?
அன்புங்கிறது நிபந்தனையே இல்லாதது, முழுமையானது. அதுல எந்த பிரிவினையோ எதிர்பார்ப்போ கடந்த காலமோ எதிர்காலமோ கிடையாது. அது அந்த நொடியில முழுமையா இருக்கு. மரணமோ அப்படித்தான், இறுதியானது, முழுமையானது. ரெண்டுலயுமே அந்த நான்கிற மையம் இல்லாம போயிடுது. அதனால தான் அப்படி ஒப்பிடுறாரு. ஆனா நாம அன்பையும் முழுசா அறியறதில்ல, மரணத்தையும் முழுசா ஏத்துக்கிறது இல்ல.
துக்கத்தை பத்தி சொல்லும்போது இணைப்பு தான் துக்கத்தை தயார் செய்துங்கிறாரே.
ஆமா, நாம எதையாவது இல்ல யாரையாவது ரொம்ப பற்றுதலோட புடிச்சுக்கும் போது, அது போகும்போது துக்கம் வருது. இந்த பற்றுதலே நான்கிறதோட ஒரு நீட்சி தான். தன்னை முழுசா அறியாத போது இந்த பற்றுதல் அதிகமாகுது, அதனால துக்கமும் ஆழமாகுது. எண்ணத்தோட எந்த ஒரு இயக்கமும், அதாவது பழையதையே நினைக்கிறது, நடக்க போறதை நினைச்சு கவலைப்படுறது, துக்கத்தை அதிகமாக்குமே தவிர குறைக்காது. ஏன்னா எண்ணம் அன்பு கிடையாது. உண்மையான அன்புல அந்த நான் இல்லாம போறதால அங்க துக்கத்துக்கு இடமே இல்லைங்கிறாரு.
மரணம்ங்கிறது தவிர்க்க முடியாதது. ஆனா நாம அத பத்தி யோசிக்கவோ அதோட வாழவோ விரும்புறதில்ல.
கிருஷ்ணமூர்த்தி இதை எப்படி பாக்குறாரு?
மரணங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி. அது எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா நாம அதை பார்க்காத மாதிரி இருக்கோங்கிறாரு. அன்போட அழகே மரணம் தான். ஆனா நாம ரெண்டையும் பிரிச்சு பார்க்கறோம். இந்த பிரிவினை தான் வலிக்கு காரணம். மறுபடியும் அந்த பார்வையாளன் பார்க்கப்படுபவன்கிற புரிதலுக்கு வராரு. எப்போ அந்த பிரிவினை இல்லையோ அப்ப நாங்கிற எண்ணம் தொடராது. அதனால மரண பயமும் இல்லைங்கிறாரு.
சுதந்திரம் பத்தி என்ன சொல்றாரு? பொதுவா சுதந்திரம்னா நமக்கு வேணுங்கிறது செய்யறதுன்னு நினைக்கிறோம்.
சார்பு நிலை, இணைப்பு, பழைய அனுபவங்கள் தொடரணுங்கிற ஏக்கம், இதுலேந்து விடுபடுறது தான் உண்மையான சுதந்திரம். ரொம்ப முக்கியமா எண்ணத்தோட கட்டமைப்புல இருந்தே விடுபடுறது. அப்படி விடுபடும்போது தனக்குத்தானே ஒளியா இருக்க முடியும். அப்போ எந்த வெளியில இருக்கிற அதிகாரமோ குருவோ சாஸ்திரமோ தேவையில்லை. அதுதான் உண்மையான சட்டம். அறியப்பட்டதுலேருந்து விடுபடுவது தான் தியானத்தோட மலர்ச்சி. அதுதான் சுதந்திரம்ங்கிறாரு.
இந்த தனிப்பட்ட அக உலக புரிதல்கள்லேருந்து அவர் சமூகம், பாரம்பரியம், மதம் மாதிரியான விஷயங்களை எப்படி பாக்குறாருன்னு வருவோம். பாரம்பரியத்தோட பிடி எவ்ளோ கடுமையா இருக்குன்னு அவரோட சொந்த அனுபவத்தையே சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப மனச தொடுற ஒரு பதிவு. பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க அப்பாவை பார்க்க போனப்போ பிராமண மரபு கட்டுப்பாடுகள்னால அவரால தன்னோட மகனையே தொட முடியல, அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட முடியல. பாரம்பரியத்தோட விதிகள் அன்பை விட வலிமையா இருக்குன்னு வேதனையோட சொல்றாரு. இது ஒரு தனிப்பட்ட விஷயம்னாலும் போர், சாப்பாட்டுக்காக கொல்றது, கல்யாணம், சொத்து, மத சடங்குன்னு எல்லாத்துலயும் பாரம்பரியம் எப்படி பிரிவினையையும் பகையையும் அர்த்தமில்லாத பழக்கங்களையும் பிடிச்சு வச்சிருக்குன்னு சுட்டி காட்டுறாரு.
அதிகாரம், மதம் பத்தியும் கூட ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறார் இல்லையா?
அதிகாரம் அது எந்த ரூபத்துல இருந்தாலும், அரசியல், மதம், குடும்பம், உண்மையான ஒத்துழைப்புக்கு எதிரானதுங்கிறாரு. அதிகாரம் எப்பவுமே பிரிவினையையும் பயத்தையுமே உருவாக்கும். மதம் பத்தி பேசும்போது அது பெரும்பாலும் மூடநம்பிக்கையாவும் சடங்காவும் உருவ வழிபாடாவும் மாறி அதோட உண்மையான அழகையும் உண்மையை தேடுற ஆர்வத்தையும் இழந்துடுச்சுங்கிறாரு. உண்மையான மதம்ங்கிறது சடங்கு பண்றதில்ல, அது மனுஷனோட முழுமையான உருமாற்றத்தை பற்றியதுங்கிறது அவரோட கருத்து. அதனால தான் குருக்கள், பாதிரியார்கள் மாதிரி இடைத்தரகர்களை அவர் ஏத்துக்கல.
கல்வி, அரசியல், சமூகம் பத்தியும் அவர் கவலைப்படுறாரு. நாம குழந்தைங்கள போருக்காக தயார் பண்றோம், அரசியல் குண்டர் கும்பல் மாதிரி ஆயிடுச்சு, சமூக ஒழுக்கம் இல்லாம சுயநலத்துல மூழ்கி இருக்குன்னு எல்லாம் சொல்றாரு.
ஆமா, ஆனா இந்த சமூக பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வெளியே இல்ல, அது மனுஷனோட மனசுக்குள்ளதான் இருக்குன்னு அடிச்சு சொல்றாரு. சமூக அமைப்புகளை மாத்துறதுனாலயோ புது சட்டம் கொண்டு வரதுனாலயோ மட்டும் மனுஷன் மாறிட மாட்டான். அடிப்படை மாற்றங்கிறது தனி மனுஷனோட பிரக்ஞையில வரணும். அந்த நான், அந்த அகங்காரம், செல்ஃப் முழுசா கைவிடப்படணும். அந்த கைவிடுதல் தான் உண்மையான அன்பு, உண்மையான கருணைங்கிறாரு.
சரி, கடைசியா அவரோட சில பர்சனல் குறிப்புகளையும் பார்க்கலாம். தன்னை அவன்னு சொல்றத பத்தி முன்னாடியே சொன்னீங்க. புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ தன்னை தொடாதுன்னு சொல்றாரே.
ஆமா, எந்த புகழ்ச்சியோ அவமானமோ பயமுறுத்தலோ தன்னை வந்து சேர்றதில்ல, அதெல்லாம் மனசு தொடறதில்லைங்கிறாரு. இப்படி காயம் படாம இருக்கிறது தான் உண்மையான அப்பாவித்தனம்னு அவர் நினைக்கிறாரு. தனக்குன்னு எந்த இமேஜும் உருவாக்கிக்காதப்போ காயப்பட ஒன்றும் இல்ல. ஆனா அதே நேரம் இந்த நிலைமை ஒரு மாதிரி முழுசா திறந்து இருக்கிற தன்மையையும் பாதுகாப்பின்மையையும் கொடுக்குதுன்னு ஒத்துக்கிறாரு.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அவரோட சின்ன வயசு ஞாபகங்கள், ஸ்கூல்ல அடி வாங்குனது மதில் பழைய விஷயங்கள் எதுவும் மனசுல பதியாம அப்படியே போயிடுச்சுன்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்?
இதுவும் அந்த கவனிக்கிறது மற்றும் பார்வையாளன் இல்லாத நிலையோட சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். அனுபவங்கள் நடக்கும்போதே அதை நான்ங்கிற மையம் புடிச்சு வச்சுக்காம அதுங்க சும்மா கவனிக்கப்பட்டு அப்படியே போயிடுச்சுன்னா அதுங்க நினைவுகளா பதியாது போல. இது கிருஷ்ணமூர்த்தியோட தனிப்பட்ட அனுபவமா தெரியுது. அவரோட பிரக்ஞை எப்படி வேலை செஞ்சதுன்னு இது காட்டுது.
ஆக கிருஷ்ணமூர்த்தியோட இந்த நாட்குறிப்புகள் வந்து வெறும் தத்துவங்கள் மட்டும் இல்ல, அது இயற்கையோட ஒரு ஆழமான தொடர்பு, தீவிரமான சுய பரிசோதனை, தியானத்தோட உண்மையான அர்த்தம், அன்பு, மரணம், சுதந்திரம் பத்தின தெளிவான பார்வைகள், சமூகத்தோட விமர்சனங்கள்னு எல்லாம் கலந்த ஒன்னா இருக்கு. அவரோட சொந்த அனுபவங்கள் வழியாவே இந்த சிக்கலான விஷயங்களை அவர் எப்படி அணுகுறாருன்னு பார்க்க முடியுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இயற்கையோட ஒன்றிணைதல், எண்ணம் மற்றும் நான்கிறதோட இயல்பையும் அதோட எல்லையையும் பத்தின தெளிவான புரிதல், முயற்சி இல்லாத தியானம், நிபந்தனை இல்லாத அன்போட தன்மை, பாரம்பரியம் அதிகாரத்தோட பிடியிலிருந்து விடுதலை, கடைசியா தனி மனுஷனோட முழுமையான அக உருமாற்றத்தோட தேவை. இதுதான் இந்த பதிவுகளோட சாராம்சமா தெரியுது. எல்லாத்துக்கும் மேல பார்வையாளனே பார்க்கப்படுபவன்கிற அந்த மையக்கருத்து இந்த புரிதல்கள் எல்லாத்துக்கும் அடித்தளமா இருக்கு.
கிருஷ்ணமூர்த்தி ஒரு மரத்திலேயோ ஓடுற நதியிலேயோ மலையோட மௌனத்திலேயோ ஒரு சின்ன அமைதியிலயோ இந்த பிரபஞ்சத்தோட முழுமைய பார்த்தாரு. நாம நம்மளோட அன்றாட பரபரப்பான வாழ்க்கையில எண்ணங்களோட இடைவிடாத சத்தத்துக்கு நடுவுல ஒரு நிமிஷம் நின்னு நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தையும் நம்ம மனசோட ஓட்டத்தையும் எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம சும்மா கவனிச்சா என்ன நடக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்க? ஒருவேளை அந்த அமைதியான கவனிப்புல நமக்கான ஆழமான தொடர்புகளும் புது புரிதல்களும் காத்துட்டு இருக்கலாம் இல்லையா? இந்த நாட்குறிப்பு மாதிரி உங்களோட உள்நோக்கிய பயணம் என்ன உண்மைகளை உங்களுக்கு காட்டக்கூடும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனை உலகத்துக்குள்ள எங்களோட பயணம் செஞ்சதுக்கு நன்றி. இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு பயனுள்ளதா, சிந்தனையை தூண்டுறதா இருந்திருக்கும் நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.